நான் உனக்காகவே விளையாடும் பக்கம் வா வா ஆடி துள்ளி துள்ளி விளையாடும் மீனா பக்கம் வா வா. என்னப்பா ஆரமே கவுந்து படுத்துக்கலாம் என்ன ஓய்வா? என் காதுல கவுந்து படுக்கிற தானே ஆச்சா?
ஐயோ கடவுளே, மனுஷனை பார்த்தேன்டா அப்பா. காட்டு பண்ணி இடம் தெரியாத வந்துக்கிறப்பா இங்க காட்டு பண்ணி. ஐயோ ஏமா அவன் சும்மா ரெடி ஐயோ ஆமா அப்படியே பூச்சி உழுக்குறாமா. அட பாவிடே, இவன் சும்மா வரடாப்பா, இவன் வெறி பிடிச்சாதிங்கிறாம்மா, வெறி பிடிச்சாதிங்கிறாடா அப்பா. காட்டுபடி காட்டுபடி
அடடடடடடடடட.
மாம்சு
இப்பேற்பட்ட அழகை நான் இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
என்ன மாம்சு என்ன சொன்னீங்க?
மாம்சா,
இல்ல ஏதோ சொன்னியே,
இப்பேற்பட்ட அழகை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது.
பார்த்தா தானே தெரியும் பார்த்தது. ஐயோ ஐயோ அழகா ரொம்ப அழகு
அடியன் கட்டி கரும்பே
என் முத்து எறும்பே.
முட்டி எலும்பா.
ஆ ஆ மாம்சு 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 ஆன்சு மாம்சு ஆன்சு மாம்சு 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 ஆன்சு.
நான் மாம்ச ஆன்ச ஆன்சு மாம்சடி பாவியா.
என்ன மாமா?
நான் என்ன ஆன்சு வைக்கிற பையனா நானு?
இல்ல மாமா மாம்சா அன்பால் ஆன்சு.
ம்
ஐயோ மாம்சு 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 மாம்சு.
ஆட்டா, மரத்தை விட்டு இலை பிரிந்தாலும்
ஆமா ஆமா ஆமா, உன்னை நான் மறக்க முடியுமா?
கடலை விட்டு அலை பிரிந்தாலும்
ஆமா, கடல் அலை மின்னாலும் என்ன
உன்னை விட்டு என்னால் பிரிவே முடியாது.
எப்பா என்னடி அம்மா அவன் மொத்தமா கேட்டேன். ஐயோ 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 அடப்பா என் உடம்பு தாங்காதடா ஐயோ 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 ஐயோ.
ஏய்,
ஏய் என்னத்துக்கு அதெல்லாம் கேட்டுறான்? அதெல்லாம் எது கேட்டுன்னு?
துணியை கைட்டினா தானே உடம்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கும்.
ஆ துணி கேட்டுன்னு துணியை கேட்டுனா தான் பொடுங்க போறியா? பார்த்தா தான் தெரியும் போகுது லட்சணம். யாருக்கு
அமலா
காட்டு போறேன் காட்டு போறேன்.
பானையத்தை வச்சுக்கின்னு எனக்கு தும்பு ஏ மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
உனக்கு தாமா.
கடையா இதா இது நானே கவுந்தாச்சி பார்த்தேன்னா பரதநாட்டியம் ஆடிட்டு பார்த்துக்கிறான். ஆடி பாய் உன்னை பார்த்து எனக்கு காதுல வரலடி எனக்கு.
ஐயோ, எங்கந்திரா வரோம் காதுல, எங்கந்திரா வரோம் கம்யூனிட்டியோ? ஏ தாலியாத்து பையா, போறவங்களா கூட போனா தானே காதுல வரும். இந்த மூஞ்சாண்டு என்னடா வரோம் லக்காடி பையோ, மூஞ்சியும் தெரியல ஒண்ணுமே தெரியல, அப்படியே பேராயிரானா. ஏப்பா ஐயா ஐயா ஐயோ எப்பா எப்பா, ஒரு காதல் இது கம்யூனிட்டியை மொல்லமா பண்றானா, அப்படியே சுத்துறாண்டி அம்மா, சுத்துறான் அப்படியே மயக்கமா, அப்படியே மயக்கமா வருது மாமா.
ஏய் டிக்கு டிக்கு நின்னு கிட்ட போற மாமா கிட்ட வந்து பாட்டி கடிக்கு ஐயா போன எத்த வயசுக்கு என்ன இருக்கிற செல்ஃபி. ஏ மைமா ஏ மைமா எங்க மாமா உனக்கு தாமா.
மைமாய மைமா இந்த மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டா அஞ்சலே, இவ கம்பெனி முதல்ல அடைஞ்சிலே.
இந்த மைமா பேரு தாத்தா இவா இந்த தெரு உனக்கு இந்த மாதிரி கெத்தா. ஆடி இந்த தெரு உனக்கு இந்த மாதிரி கெத்தா. ஆடி எத்தனை தூரம் கண்ணை எதிர்த்தா. ஆடி எத்தனை தூரம் கண்ணை எதிர்த்தா. ஆடி இந்த தெரு உனக்கு இந்த மாட்டை கெத்தா.
உண்மையாவே தெரியாதா? உண்மையாவே உண்மையாவே கண்ணு தெரியாதா உங்களுக்கு?
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
உயிரே உன் சிறகொடித்து
இசை கேட்கின்றோம் மயிலே உன் கால்வளர்த்து இளம்பெண்ணை கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை
யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
அழகென்ற பொருள் வாங்கி மலர்
அழகென்ற பொருள் பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்கி மலர்
யார் கூடுவார்? யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
போத நிறுத்தடா. உன்னை காதலிக்க வேண்டும், உன்னுடைய இசைக்கு நான் நினைக்க வேண்டுமா? அது ஒரு காலம் நடக்காது, ஒரு காலம் முடியவே முடியாதுடா.
அமலா, இதுவரை நான் ஆசைப்பட்ட பொருள் அடைவு விட்டதே கிடையாது. முதல் முறையா உன் மீது ஆசைப்பட்டிருக்கேன். இதுவரை நான் ஆசைப்பட்ட பொருள் அடைவு விட்டதே கிடையாது.
ஐயா வேண்டாங்க.
முதல் முறையா உன் மீது ஆசைப்பட்டிருக்கேன். உன்னை அடையாம விடவே மாட்டேன். நீ எங்க ஓடி
என்ன இது? யாரோ ஒரு கொடியவன் ஒரு பெண்ணை திருத்திக் கொண்டு போகிறான். யாரென்றே தெரியவில்லை. பின்தொடர்ந்து சென்று பார்ப்போம். யாரு நீ? புத்தி இல்லாத வயசிலே நூறாட்டி வாழும்போது.